முன்மொழியப்பட்ட தொகுதி பங்கீட்டின்படி பாஜகவுக்கு 40 இடங்களுடன் ஒரு துணை முதல்வர் பதவியும், தமிழக வெற்றிக் கழகத்திற்கு 50 இடங்களுடன் ஒரு துணை முதல்வர் பதவியும், ஒன்றுபட்ட பாமகவுக்கு 35 இடங்களுடன் ஒரு MP பதவியும், தேமுதிகவுக்கு 20 இடங்களுடன் பின்னர் ஒரு MP பதவியும், தமாகவுக்கு 6 இடங்களும், IJKவுக்கு 5 இடங்களும், சிறிய கட்சிகளுக்கு சுமார் 10 இடங்கள் ஒதுக்கப்பட வேண்டும் என்ற ரெட் நோட், அதாவது ரிப்போர்ட் ஒன்று எடப்பாடி பழனிசாமியிடம் வழங்கப்பட்டுள்ளது. இது அதிமுக தொண்டர்களிடையே பெரும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. இத்தகைய குறைந்த பங்கீட்டை கட்சி தொண்டர்கள் ஏற்பார்களா என்கிற கேள்வியும் எழுந்துள்ளது. சட்டமன்றத்தில் தொங்கு நிலை ஏற்பட்டாலும் கூட பாஜக அதிமுக தலைமையில் அரசு அமைக்க ஆதரவளிக்காது என்ற அச்சமும் உள்ளது. இந்த நிச்சயமற்ற நிலைமைகளால் எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து அழுத்தத்தில் இருப்பதாகவும், அரசு அமைப்பது சாத்தியமில்லாவிட்டால் எதிர்க்கட்சித் தலைவர் பதவியை பெறுவதிலாவது அவர் கவனம் செலுத்துகிறார் என்றும் சில தலைவர்கள் கூறுகின்றனர்.